சொந்த வீட்டின் கனவை நனவாக்க மெட்ரோ சிட்டி டெவலப்பர்ஸ்.
பதும்பள்ளி கிராமத்திலேருந்து வந்திருக்கிறோம். எங்களுடைய கிராமத்தில் 50 ஆண்டு காலமாக மும்முனை மின்சாரம் இல்லாத காரணத்தினால் இருமுனை மின்சாரம் மட்டும் இந்த 50 ஆண்டு காலமாக தொடர்ந்து இருந்து கொண்டிருந்தது. இது அதிமுக ஆட்சி காலத்திலிருந்து எங்களுடைய கோரிக்கைகள் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் அது நிறைவேற்றப்படவில்லையாத காரணத்தினால் அண்ணனிடத்திலும் நம்ம தளபதி அண்ணனிடத்திலும் எங்களுடைய கோரிக்கையை மும்முனை மின்சாரம் வேண்டும் என்று கொடுத்த காரணத்தினால் எங்களுக்கு மும்முனை மின்சாரம் இப்பொழுது தற்பொழுதிலிருந்து எங்களுக்கு வழங்கி சிறப்பாக மேலும் எங்களுக்கு தொழில் வளர்ச்சி, விவசாய வளர்ச்சி, மேலும் பொதுமக்களுக்கான தொழில், அவங்களுக்கான கூலி, அவங்களுடைய தொழிலும் விவசாய தொழிலும் சிறப்பாக நடைபெற்று வருவதால் எங்களுக்கு அண்ணனுடைய முயற்சியின் காரணமாக எங்களுக்கு இந்த சலுகை வழங்கப்பட்டிருப்பதற்கு எங்களுக்கு பெருமையான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் எங்களுடைய ஆதரவையும் எங்களுடைய முயற்சியும் கொடுத்ததுக்காக எங்களுடைய முழு ஆதரவையும் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்களோட எத்தனை வருட கோரிக்கைன்னு அது?
இது 50 ஆண்டுகள் கோரிக்கைங்க.
50 ஆண்டு கோரிக்கை.
அண்ணா, இது உங்க எத்தனை பேர் பலன் அடைகிறீங்க?
கைவிடாதீங்க, கைவிடாதீங்க.
எவ்வளவு விவசாயிக பலன் அடைகிறாங்க?
எங்களுடைய பதும்பள்ளி
வேற என்ன தொழில் இதனால?
கிராமத்தில் ஒரு 150 பெரிய தொழில்களும் விவசாய தறி ஒரு 5000 10,000 தொழில்களும் இருக்கின்றன. விவசாய கூலிகள் குறைஞ்சது ஒரு 25,000 பேர் விவசாய கூலிகள் இருக்கிறார்கள்.
விசைத்தறி வந்து இப்போ நலிவடைஞ்சிருக்கு. இப்போ மும்முனை மின்சாரம் கொடுத்தனால உங்களுக்கு என்ன பலன் அதில்?
விவசாய தொழிலை விட தறித்தொழில் வந்துங்க இருமுனை மின்சாரமாக இருக்கும் பொழுது எங்களுடைய மின்சார தகுதி அதிகமாக இருந்தது. மும்முனை மின்சாரமாக இருக்கும் பொழுது மோட்டார் காயில் போகிறது, தொழில் வறட்சி, இன்னும் வேலை வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கிறதுனால எங்களுக்கு மும்முனை மின்சாரம் கொடுத்தது பெரும் சிறப்பாக இருக்கிறது.
உங்களுக்கு இந்த மும்முனை மின்சாரம் கொடுத்தாங்களே, முதலமைச்சருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எங்களுக்கு மும்முனை மின்சாரம் கொடுத்த முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய பெரிய நன்றியும், அண்ணன் senthi balaji முன்னாள் அமைச்சர் senthi balaji அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணன் தளபதி அவர்களுக்கு இது முன்னெடுத்து சென்றதனால் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.